நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் பொன்வேல் பாண்டியன் நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர் இன்றைய பார்க்க போறது நவம்பர் இருபத்தி ஆறு கரெக்ட் சரியா இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பை பார்க்க போறோம் ஆரம்பிக்கலாமா இன்றைய தினத்திற்கான பாயிண்ட் INS வேலா நீர்மூழ்கி கப்பல் கடற்படையில் இணைக்கப்பட்டது. இது தொடர்ந்து நிறைய கப்பலை பாத்துட்டே வரும் INS வேலா அப்படிங்கிறது என்னது ஒரு நீர்மூழ்கி கப்பல். சரி இந்த நீர்மூழ்கி கப்பல் அப்படிங்கறது பாத்தினா பிராஜெட் 75 சரியா பிராஜெட் 75 என்ற திட்டத்தின் உருவாக்கப்பட்டுள்ள ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பலான INS வேலா மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர் தற்போது கடற்படை தலைமை தளபதியாக இருக்கும் கரம்பீர் சிங் சரியா கரம்பீர் சிங் தற்போது இந்திய கடற்படையின் தலைமை தளபதியாக இருக்கிறாங்க அவர்தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாங்க நிகழ்ச்சி நடைபெற்ற இடம் மும்பை ஓகேவா இந்த ஸ்கார் ரக நீர்மூழ்கி கப்பல் வந்து எந்த திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது ப்ராஜெக்ட் சவுண்டி ஃபைவ் அந்த கப்பலுக்கு வைக்கப்பட்ட பெயர் ஐஎன்எஸ் வேளா சரி ஐஎன்எஸ் வேளா வந்து ஏற்கனவே மூன்று கப்பல்கள் வந்து இந்திய கடற்படையின் இணைக்கப்பட்டது இது வந்து நான்காவது ஐஎன்எஸ் வேளா நீர்மூழ்கி கப்பல் சரியா இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க ஐஎன்எஸ் வேளா நீர்மொழி கப்பலை மும்பையில் உள்ள மசாகான் டாக் கப்பல் கட்டும் நிறுவனம் பிரான்ஸ் நாட்டு நிறுவனத்துடன் இணைந்து உருவாக்கியுள்ளது சரியா பார்த்தீங்கன்னா மும்பையில் உள்ள மசாகான் கப்பல் கட்டும் தளமும் பிரான்ஸ் நாட்டு நிறுவனம் இணைந்து தான் இந்த ஐஎன்எஸ் வேளா நீர்மொழி கப்பலை உருவாக்கி உள்ளது இந்த நீர்மொ இந்த ஐஎன்எஸ் வேளா நீர்மொழி கப்பலானது இந்திய கடற்படையின் மேற்கு பிரிவில் இணை இணைந்து செயல்பட உள்ளது ஓகேவா இதற்கு முன்னாடி இந்த ஐஎன்எஸ் வேளா அந்த போர்க்கப்பல் மாதிரியே நீர்மூழ்கி கப்பல் மாதிரியே ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள ஐஎன்எஸ் கல்வாரி ஐஎன்எஸ் கந்தேரி ஐஎன்எஸ் கரஞ்ச் ஆகிய நீர்மூழ்கிக் கப்பல்கள் ஏற்கனவே இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளது அப்போ ஐஎன்எஸ் கல்வாரி ஐஎன்எஸ் கந்தேரி ஐஎன்எஸ் கரஞ்ச் அந்த வரிசையில் ரீசெண்டாக ஐஎன்எஸ் வேளாவும் நீர்மூழ்கி கப்பல் அந்த படைப்பெரில் வந்து இணைந்துள்ளது அடுத்து பார்த்தீங்கன்னா செய்தியில் இடம்பெற்ற ஒரு இடம் பாருங்க காஞ்சிபுரம் ஓகேவா காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம் நூறு சதவீதம் முதல் தவணை கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ள மாவட்டமாக உருவாத்து உள்ளது முதலாவது இந்த கொரோனா தடுப்பூசி செலுத்தி நூறு சதவீதம் சரி நூறு சதவீதம் செலுத்தி சாதனை படைக்கப்பட்டுள்ளது எங்க காஞ்சிபுரம் சரியா இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் முதன்முறையாக நூறு சதவீதம் முதல் தவணை கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்ட மாநிலம் எது நீலகிரி மாவட்டம் சரி இதில் வந்து செய்தித்தாளில் ஒரு வித்தியாசமாக ஒன்று போட்டிருந்தாங்க அதாவது காஞ்சிபுரம் தான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரியும் இரண்டாவது கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க ஆனால் இதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் அந்த மனத்திலே பார்த்தீங்கன்னா இன் தமிழ்நாட்டில் முதன்முறையாக முதல் தவணை இந்த கொரோனா தடுப்பூசி நூறு சதவீதம் செலுத்தப்பட்ட தமிழகத்தின் முதலாவது மாவட்டம் அப்படிங்கிறது நீலகிரி அப்படியுமே கொடுத்துருந்தாங்க ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்னு கொடுத்துருக்காங்க இதை நான் இன்னொரு வாட்டி நல்லா செக் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த வகுப்பில் சொல்கிறேன் சரியா நெக்ஸ்ட் அடுத்த பார்க்கலாம் விஜய் அமிர்தராஜ் ஒரு நியமனம் தொடர்பான செய்தி பாருங்க தமிழ்நாடு டென்னிஸ் சங்க தலைவராக விஜய் அமிர்தராஜ் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் விஜய் அமிர்தராஜ் ஒரு புகழ்பெற்ற இந்திய டென்னிஸ் வீரர் அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அவர் தான் தற்போது தமிழ்நாடு டென்னிஸ் சங்கத்தின் தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் ஏற்கனவே வந்து இவர் தான் தலைவராக இருந்தார் மறுபடியும் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஒரு மாநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் பாருங்க பத்தொன்பதாவது தேசிய கடல்சார் தேடல் மீட்பு வாரிய கூட்டம் நடைபெற்ற இடம் டெல்லி சரியா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர் இந்திய கடலோர காவல்படையின் இயக்குநராக இருக்கும் கே நடராஜன் கே நடராஜன் யாரு இந்திய கடலோர காவல்படையின் இயக்குனர் அவர் தான் இந்த மாநாட்டில் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார் கூட்டம் பத்தொன்பதாவது தேசிய கடல்சார் தேசிய மீட்பு வாரிய கூட்டம் நடைபெற்ற இடம் டெல்லி அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு பதினெட்டாவது ரிக் மாநாடு ஆர்ஐ ஐ சி ஆர் ஆர் ஐ சி அப்படிங்கிறது ரஷ்யா இந்தியா சைனா முதல் எழுத்து கொண்டு ரஷ்யா ஐ சி மாநாடு நாடுகளை உள்ளடக்கியது ரிக் அமைப்பாகும் ஆர் சி அமைப்பாகும் சரியா இந்த அமைப்பில் பதினெட்டாவது முத்தரப்பு மாநாடு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது அப்ப நடப்பாண்டு ஆர்ஐசி அல்லது ரிக் அமைப்பிற்கு வந்து தலைமை பொறுப்பு ஏற்றுள்ள நாடு இது இந்தியா கடந்த முறை ரஷ்யா வந்து இந்த பொறுப்பு இந்த மாநாட்டிற்கு வந்து தலைமை பொறுப்பேற்றது இந்த முறை இந்தியா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ஆர்ஐசி மாநாட்டிற்கு வந்து தலைமை பொறுப்பை ஏற்கொள்ள நாடு வந்து சைனா ஆகும் சரியா பாருங்க அப்போ நடப்பாண்டிற்கான ஆர்ஐசி ஆர்ஐசி அல்லது ரிக் மாநாடு பதினெட்டாவது மாநாடு இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் சங்கர் இது வந்து காணொலி முறையில் நடைபெற்றது ஓகேவா இதான் சொன்னது பாருங்க கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் தலைமையில் மாஸ்கோவில் இந்த மாநாடு நடைபெற்றது சரியா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சீனா இந்த மாநாட்டிற்கு ரிக் மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்க உள்ளது போகலாம் இந்தியாவில் முதல் முறையாக ஆண்களை விட பெண்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு சரியா இந்தியாவில் முதல் முறையாக ஆண்களின் எண்ணிக்கை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது பாருங்க இந்தியாவில் முதன்முறையாக முறையாக ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகரி அதிகரித்திருப்பது ஐந்தாவது தேசிய குடும்ப மற்றும் சுகாதார புள்ளி விவர ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது சரியா நேஷனல் பத்தி அதான் ஷார்ட்டா கொடுத்து பாருங்க என்எஃப்ஹெச்எஸ் ஃபைவ் சரி அதாவது ஐந்தாவது தேசிய குடும்ப மற்றும் சுகாதார புள்ளி விவர ஆய்வின் மூலம் இந்தியாவில் முதன்முறையாக ஆண்களை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது தெரிய வந்துள்ளது சரியா இந்த ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க இந்த ஆய்வில் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி இருபது பெண்கள் என்ற அளவில் பாலின வீதாச்சாரம் உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது ஆயிரத்தி இருபது இருபது பெண்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க ஆண்களை விட ஓகேவா இது முதன்முறையாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு மேலும் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டில் தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாக இருந்த பாலின வீதாச்சாரம்

ஐக்கிய நாடுகளோட பாதுகாப்பு சபையில் இருக்கிறாங்க ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையத்தில் இருக்கிறாங்க யுனெஸ்கோட உலக பாரம்பரிய குழுவிலையும் இந்தியா வந்து உறுப்பினராக இணைந்துள்ளது பாருங்க யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவின் உறுப்பினராக நான்கு ஆண்டுகளுக்கு இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த குழுவின் உறுப்பினராக இந்தியா செயல்பட உள்ளது சரியா நான்கு ஆண்டுகள் வந்து யுனைடெட் நேஷனோட உலக பாரம்பரிய குழுவின் உறுப்பினராக இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் அதாவது நான்கு ஆண்டுகளுக்கு இந்த பொறுப்பில் இந்தியா வந்து உறுப்பினராக இருக்கும் இந்தியா வந்து எந்த பிரிவுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது ஆசியா பசிபிக் பிராந்தியத்திலிருந்து இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது சரியா பாருங்க யுனெஸ்கோவின் இது வந்து கொஞ்சம் முந்தைய வகுப்பில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் யுனெஸ்கோவின் நிர்வாக குழுவின் உறுப்பினராக கடந்த நவம்பர் பதினேழாம் தேதி இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது சரியா இது இதுக்கு முன்னாடி பார்த்தது இப்போ பார்த்தது யுனென் யுனெஸ்கோவோட இந்த பாரம்பரிய குழுவில் வந்து இந்தியா உறுப்பினராக இணைந்திருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி நவம்பர் தேதி யுனெஸ்கோவோட நிர்வாக குழு எக்ஸிகியூட்டிவ் போர்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதுலையும் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது அடுத்து இந்தியாவிற்கு ஆசியா வளர்ச்சி வங்கி பதினோராயிரம் கோடி கடன் உதவி இது கடந்த ஒப்பினை நம்ம பார்த்துருந்தோம் அது தொடைச்சா வேற இன்னொரு திட்டம் பாருங்கள் என்னன்ட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி இருக்குது தலைநகர் மணிலாவில் அமைந்துள்ளது அந்த ஆசிய வளர்ச்சி வளர்ச்சி வங்கி வந்து இந்தியாவிற்கு பதினோராயிரம் கோடி வந்து கடன் உதவி வழங்கப்படுவதாக அறிவித்துள்ளது கொரோனா தடுப்பூசிகளை இந்தியாவிற்காக கொள்முதல் செய்வதற்காக ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அதாவது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கடன் உதவி வழங்க ஆசிய வளர்ச்சி வங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளது ஓகேவா ஆசிய வளர்ச்சி வங்கி சார்பில் நான்கு மில்லியன் டாலர் அதாவது இந்திய மதிப்பில் முப்பது கோடி தொழில்நுட்ப உதவி திட்டம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது இதில் ஆசிய வளர்ச்சி வங்கியின் வறுமை குறைப்பிற்காக ஜப்பான் நாட்டின் நிதியத்திலிருந்து இரண்டு மில்லியன் டாலர் வழங்குவதும் அடங்கும் சரி ஜப்பான் நாட்டின் நிதியம் ஜிகா அப்படின்னு சொல்லுவாங்க ஜேஐசிஏ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஜிகா வங்கியிலிருந்து இரண்டு மில்லியன் டாலர் வழங்குவதும் அடங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க இது தவிர இது தவிர ஆசியா உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி சரி ஏசியன் இன்ஸ்டிடியூஷனல் சரி இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் சாரி ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் சொல்லுவாங்க சாரி வெரி சாரி ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்கிறேன் ஏஐஐபி அந்த வங்கி இந்த திட்டத்திற்காக கூடுதலாக ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அதாவது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த இடத்துல ஆசிய வளர்ச்சி வங்கி எங்கே இருக்குது இந்த ஜிகா ஜேஐசிஏ அப்படின்னா என்ன இருக்கிற ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கினா என்ன அது எங்க இருக்கு இந்த மாதிரி தயவு செய்து தனியாக எடுத்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க சரியா ஏன்னா சில டைம்ல நியூஸ்ல வந்ததுனால அது எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க ஹெட் இருக்கு எந்த ஆண்டு தொற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்கு அடுத்து பாருங்க ஆசியாவின் மிகப்பெரிய விமான நிலையம் சரியா ஆசியாவின் மிகப்பெரிய விமான நிலையமாக அமைய உள்ள நொய்டா சர்வதேச விமான நிலையத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார் சரியா நொய்டாங்க உத்தரப்பிரதேசம் சரியா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு சர்வதேச விமான நிலையம் வந்து அமைக்க போறாங்க அதற்கான அடிக்கலை நாட்டியவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நொய்டா சர்வதேச விமான நிலையமானது உத்தரப்பிரதேச அமைய உள்ள பத்தாவது விமான நிலையம் ஆகும் அடுத்து ஹரியானா மாநிலம் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க ஹரியானா ஹரியானா மாநிலத்தில் உள்ளூர் விண்ணப்பதாரர்களுக்கான வேலைவாய்ப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபது வரும் ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் அமல்படுத்தப்படும் என்று ஹரியானா அரசு தெரிவித்துள்ளது சரியா ஹரியானாவோட முதல்வராக இருப்பவர் மனோகர்லால் கட்டா சரியா அவர் தான் அந்த அவருடைய தலைமையிலான அரசு தான் அறிவிச்சிருக்கிறாங்க என்னது ஹரியானா மாநிலத்தில் உள்ளூர் விண்ணப்பத்தாரர்களுக்கான வேலைவாய்ப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது வேலைவாய்ப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது எப்பத்திலிருந்து அமல்படுத்தப்படுகிறது ஜனவரி பதினைந்து அடுத்த ஆண்டு ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் அமல்படுத்தப்படும் இதுல தனியார் துறைகள் இருந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாச வருமானம் வந்து மாச சம்பளம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா அந்த வேலைவாய்ப்புகள்ல தனியார் துறை தனியார் துறை வேலைகளில் எழுபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு உள்ளூர் மக்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அழிச்சிருக்கிறாங்க இந்த சட்டத்துல எத்தனை சதவீதம் எழுபத்தி ஐந்து சதவீதம் இதே மாதிரியான ஒரு சட்டத்தை கிட்டத்தட்ட ஜார்க்கண்ட் மாநிலமும் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறார் சரியா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிற்கான சிஎம்ஐஇ தரவுகளின்படி நாட்டிலேயே அதிகளவு வேலை இல்லா திண்டாட்டம் ஹரியானாவில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது எத்தனை சதவீதம் இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சதவீத வேலையின்மை விகிதம் எங்க ஹரியானாவில் சரியா இது ஆல் இண்டியா லெவல்ல இந்திய லெவலில் வேலையின்மை விகிதம் எவ்வளவு இருக்கு ஒன்பது சதவீதம் ஹரியானாவில் இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சதவீதம் சொல்லிருக்கிறாங்க ஒரு நியமனம் தொடர்பானது பாருங்க ஒரு நியமனம் பிரபின் சின்கா சரியா சர்வதேச காவல்துறை அமைப்பான இன்டர்போல் சரி இன்டர்போல் வந்து தலைமையிடம் பார்த்தீங்கன்னா தற்போது பிரான்ஸ் நாட்டில் இருக்கு பிரான்ஸ் நாட்டில் அந்த சர்வதேச காவல்துறை அமைப்பான இன்டர்போல் அமைப்பின் ஆசிய நாடுகளின் பிரதிநிதியாக இந்தியாவின் சார்பில் சிபிஐயின் சிறப்பு இயக்குநராக இருக்கும் பிரபின் சின்கா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் சிபிஐ சிறப்பு இயக்குனர் பிரபின் சின்கா அவர் சர்வதேச காவல்துறையின் அமைப்பான இன்டர்போல் அமைப்பின் ஆசிய நாடுகளின் பிரதிநிதியாக இந்தியாவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் பிரவீன் சின்கா சரியா இது எப்போ இவரை செலக்ட் பண்ணாங்க பாத்தீங்கன்னா இஸ்தான்போல் நகரில் நடைபெற்ற இன்டர்போல் அமைப்பின் எண்பத்தி ஒன்பதாவது வருடாந்திர கூட்டத்தில் பிரவீன் சின்கா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்போ அந்த வருடாந்திர கூட்டம் இன்டர்போலோட எண்பத்தி ஒன்பதாவது வருடாந்திர கூட்டம் நடைபெற்ற இடம் எது இஸ்தான்போல் அங்குதான் வச்சு தான் இவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க யார பிரவீன் சின்கா அடுத்து கடைசி பாயிண்ட் பாருங்க இன்றைய தினத்திற்கானது அதுவும் இன்டர்போல் சம்மந்தப்பட்டதான் பாருங்க அகமது நாசர் அல் ரைசி அகமது நாசர் அல் ரைசி என்ன இதில் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க எந்த அமைப்புக்கு தலைவராக பார்த்தீங்கன்னா இன்டர்போல் ஓகேவா இன்டர்போல் அமைப்பின் புதிய தலைவராக யூஏஇ நாட்டை சேர்ந்த ஐக்கிய அரபு அமெரிக்கத்தை சேர்ந்த காவல்துறை தலைவரான அகமது நாசல் அல் ரைசி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்போ இன்டர்போல் அதனுடைய புதிய தலைவர் யாரு அகமது நாசர் அல் ரைசி அவர் வந்து யூஏஇ நாட்டை சேர்ந்தவர் ஓகேவா இது தவிர இன்டர்போல் இன்டர்போல்னா ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி இன்டர்நேஷனல் கிரிமினல் போலீஸ் ஆர்கனைசேஷன் ஷார்ட்டாக வந்து இன்டர்போல் அப்படிங்கிற சொல்லுவாங்க இது உருவாக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு ஆஸ்திரிய ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவில் உருவாக்கப்பட்டது சரியா வியன்னாவில் உருவாக்கப்பட்டதான் இன்டர்போல் தற்போது இந்த இன்டர்போலோட தலைமையிடம் எங்கே இருக்கு எந்த நாட்டில் இருக்கு அப்படின்னு பிரான்ஸ் நாட்டில் அமைந்துள்ளது சரியா சரியா நண்பர்களே இது வந்து இதுவரைக்கும் பார்த்தது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குரிய முக்கிய நடப்பு மொத்த தொகுப்பு சரியா மறக்காமல் கையால் மறுபடியும் எழுதிக்கோங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா ஏதாவது பரிந்துரைகள் இருந்தாலும் தயவுசெய்து என்ன கேளுங்க பேசுங்க மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்